அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு இந்தியா கொடுத்த செம நோஸ் கட். உலகமே வியக்கிற F-35 வேணான்னு சொல்லிட்டு 114 ரஃபேல் விமானங்களை ஏன் இந்தியா வாங்குது? அந்த அதிரணி பின்னணி இதோ. ஒவ்வொரு நாட்டுக்கும் விமானப்படை தான் பலம். இப்போ இந்தியா தன் படைய வேற லெவலுக்கு மாத்தப் போகுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எங்ககிட்ட இருக்கிற 5th generation F-35 வாங்கிக்கோங்கன்னு சொன்னாரு. ஆனா இந்தியா நோ சொல்லிருச்சு. ஏன்னா பிரான்ஸ் நாட்டுக்கிட்ட இருந்து 114 ரஃபேல் விமானங்களை வாங்க இந்தியா முடிவு பண்ணிருக்கு. இது சாதாரண டீல் இல்ல, 3.25 லட்சம் கோடி மதிப்புள்ள மெகா திட்டம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரஃபேல் விமானங்கள் நம்ம ஊர்லயே டாடா நிறுவனத்தோட சேர்ந்து தயாரிக்கப்பட வாய்ப்பிருக்கு. ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான ரஃபேல் பந்தாடுனதை நாம பார்த்தோம். அதான் இந்தியாவுக்கு ரஃபேல் மேல ஒரு தனி பாசம். ட்ரம்ப் எப்போ வேணாலும் கால வாரலாம். ஆனா பிரான்ஸ் அப்படி இல்ல. ரஷ்யா உக்ரைன் போர்ல பிஸியா இருக்கிறதால இப்போதைக்கு நம்ம சாய்ஸ் ரஃபேல் தான். இதனால இந்தியாவோட மொத்த ரஃபேல் எண்ணிக்கை 176ஆ உயரும். 4.5 ஜெனரேஷனா இருந்தாலும் நம்ம நாட்டு தொழில்நுட்பம் கலந்தா அது 5th ஜெனரேஷனை விட பவர்ஃபுல். இது இந்திய பாதுகாப்பு துறையிலேயே மிகப்பெரிய வரலாற்று மைல்கல். இனி இந்திய வான் எல்லையை யாராலும் நெருங்க முடியாது. பிரான்ஸ் ரஃபேல் பெஸ்டா இல்ல அமெரிக்கா F-35 பெஸ்டா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா எடுத்த இந்த முடிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதான் சொன்னேன், ட்ரம்புக்கு இந்தியா கொடுத்த 7 நோஸ் கட்.